வணக்கம். யூடியூபில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். Instagramமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். ஃபேஸ்புக்கில் Export Training கிளாஸஸ் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி நேரடி வகுப்பு குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்தியுள்ளேன். நான் நடத்திய ஏற்றுமதி நேரடி பயிற்சி வகுப்பில் இருநூத்தி அறுபத்தி மூன்று பேர் கலந்து கொண்டனர். நான் நடத்திய அந்த ஏற்றுமதி பயிற்சி நேரடி வகுப்பு பிரம்மாண்ட வெற்றி அடைந்துள்ளது. நான் நடத்தியுள்ள அடுத்த நேரடி பயிற்சி ஏற்றுமதி பயிற்சி நேரடி வகுப்பு வருகிற முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்தவுள்ளேன். இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். ஏற்றுமதி பயிற்சி நேரடி வகுப்பு வருகிற முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்தவுள்ளேன். நான் பதினோரு ஆண்டுகளாக முந்திரி, ஏலக்காய், மிளகு, தேங்காய் ஆகிய பொருட்களை மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் தொடர்ந்து ஏற்றுமதி செய்து வருகிறேன். நான் பத்தாண்டுகளாக ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் திருப்பூர், கோவை, சென்னை, திருச்சி, சேலம், ஈரோடு, மதுரை ஆகிய மாவட்டங்களில் சிறந்த முறையில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். நான் ஒன்பது ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பல கட்டுரைகளை பல பத்திரிகைகளில் தொடர்ந்து எழுதி வருகிறேன். அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கல்லூரி மாணவ மாணவிகள், குடும்பத் தலைவிகள், வியாபாரிகள், விவசாயிகள், தொழிலதிபர்கள், தொழில் செய்ய ஆர்வமுள்ளவர்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், ஆடிட்டர்கள், வக்கீல்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என்று பலரும் அனைவரும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் German, France, Canada, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்தவுள்ளேன். இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. Website W W W dot export Ramesh dot I N. நன்றி, வணக்கம்.